ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளிக்கிழமை நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ண துளசி பூஜை தான். துளசி மகாலட்சுமியினுடைய அம்சம். ஸோ துளசி பூஜை கண்டிப்பாக வீட்டில் பண்ணுறது ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ டீட்டெயிலாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துளசி மாடம், துளசி செடியை வந்து பூமியில் இருக்கிற மண்ணுலலாம் நம்ம வைக்கக்கூடாது, தனியாக தொட்டிலையும் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துளசி மாடத்தில் தான் துளசி செடியை அமைக்கணும். துளசி செடியை அமைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எப்பவுமே மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிற மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எண்ணிக்கை நம்ம எப்படி வீட்டில் பூஜை சாமானுக்கெல்லாம் ஒற்றைப்படையில் வைப்போமோ அதே மாதிரி துளசி செடிக்கு இரட்டைப்படை எண்களில் தான் வைக்கணும். ஸோ நான் 16 மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். 16 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மாடத்தில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இலை கிளையிலலாம் வைக்கிறது தான் ரொம்பவே சிறப்பு. மஞ்சள் வச்சு முடிச்சுட்டு அடுத்து நம்ம குங்குமமும் வச்சிடலாம். துளசி மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்றதுனால செவ்வாய் வெள்ளிக்கிழமையில துளசி பூஜை பண்ணுவது மிகவும் சிறப்பு. துளசி செடியை வடகிழக்கு திசையில தான் வைக்கணும். நம்மளுடைய வீட்டில் எது வடகிழக்கு திசையோ வடகிழக்கு திசையில தான் துளசி மாடத்தை வைக்கணும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு துளசி பூஜை பண்ணும்போது சுக்கிர ஓலையில் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நாங்கள் காலையில் 6லேருந்து 7க்குள்ளே துளசி பூஜையை பண்ணி முடிச்சிட்டோம். துளசி பூஜை வீட்டில் பண்ணுவதால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, சகல தோஷங்கள் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும், திருமண தடைகள் விழும், இதெல்லாம் தடையாக இருக்கோ அது எல்லாமே விலகும். துளசி செடியை வீட்டில் சாமியாக கும்பிடும்போது அதிலிருந்து இலையோ எதுவுமே பறிக்கக்கூடாது. அதை சுவாமியாவையே தான் நம்ம பாவிச்சுட்டு வரணும். நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். கற்கண்டும் வச்சு நம்ம எப்படி கற்பூர தீப ஆராதனை காமிப்போமோ அதே மாதிரி காமிக்கலாம். துளசி அஷ்டோத்திரம் படிப்பது ரொம்பவே சிறப்பு. அப்படி அது படிக்க முடியல அப்படின்னாக்கா அடுத்து ஓம் கேசவ பிரியாய நம அப்படின்னு கூட நம்ம சொல்லி தீப தூப ஆராதனை காமிக்கலாம். துளசியை வழிபாடு செய்து மகாலட்சுமியுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். Thank you, bye.